Hello viewers, நண்பர் miss, welcome to Vijay's Movie Talk and welcome to another video. So இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தமிழில் பார்த்தோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், அதான் நேற்றே ஆல்ரெடி மீச ராஜேந்தர் என்ன நினைக்கிறேன்றதை நீங்கள் சொல்லிட்டீங்களே வீடியோவில், அப்புறம் திருப்பி என்னங்க நீங்கள் இங்கே சொல்ல வரீங்க அப்படின்ற மாதிரி சிலர் கேட்கலாம். சில பேர் இந்த வீடியோவை ஆர்வமாக பார்க்கலாம். எது எப்படி இருந்தாலும் நேற்று நான் போட்ட வீடியோவில் இந்த செருப்பு வீச்சுக்கு பின்னாடி இவர் இருப்பாரோ, அதுக்கு இவர் காரணமாக இருந்திருப்பாரோ அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டோடு அந்த வீடியோ போட்டேன். பட் இப்போ இந்த வீடியோ பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதாவது மீச ராஜேந்தரோட பேட்டி ஒன்று பார்த்தேன். ஸோ அதை பார்த்தோன்னே நூறு பர்சன்டேஜ் வன்மம் விஜய் மேலே இருக்குது அப்படின்றத நான் உறுதியை படுத்திட்டேங்க. நான் உறுதிப்படுத்திட்டேன். ஏன்னா இந்த வீடியோவில் அவர் சொன்ன விஷயங்களும் ஓகேங்களா, அவர் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது கரெக்டாக இருந்தாலும் விஜய் அவர்களுக்கு அந்த இடத்துலலாம் நீங்கள் அப்போ என்ன பண்ணீங்கன்ற ஒரு கொஷின் இருந்துக்கிட்டே இருக்குது. ஓகே, ஸோ அப்படி என்ன அந்த வீடியோவில் அவர் பேசிட்டாருன்னு பார்க்குறீங்களா? இருக்குது, நிறையா இருக்குது. பாயிண்ட் நம்பர் ஒன், விஜய் அவர்களை பற்றி நான் தப்பாக பேசும்போது அந்நியார் அவர்கள் என்னை கூப்பிட்டு, நீங்கள் வந்து விஜயை பற்றி ஏன் மீடியாலெலாம் தப்பாக பேசிகிட்டு இருக்கீங்க, அவர் வந்து கேப்டனை பார்க்குறதும் பார்க்காம போகிறதும் அவருடைய இஷ்டம், அதையே நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அந்நியார்கள் வந்து என்கிட்ட சொல்லி நான் அதுக்கப்புறம் தான் விஜயை பற்றி பேசுகிறத நிறுத்திட்டேன் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயம். ஓகே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல விஜய் அவர்கள் தப்பானவராக போர்ட்ரே பண்ணுறாரு, அந்நியாரை கரெக்டானவங்க நல்லவங்க அப்படின்ற மாதிரி போர்ட்ரே பண்ணுறாரு. இந்த பாயிண்ட். பாயிண்ட் நம்பர் டூ, நடிகர் சங்கம் வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு சரியான மரியாதை செய்யலை. ஒரு சில நடிகர்கள் வந்து வந்து நடிச்சுட்டு போனாங்க அப்படின்ற மாதிரி பேர் சொல்லாமல் ஒரு சில நடிகர் நடிச்சுட்டு போனாங்க. நடிகர் சங்கத்திலேருந்து வந்து சரியான மரியாதை செய்யலை. மொத்தமாக ஆறு பேர்லாம் வந்தாங்க. சூர்யா, அஜித் போன்றவர்கள்லாம் வந்து வந்திருக்கணும், பட் வரலை அப்படின்ற மாதிரி சொன்னாலும் ஒரு சில பேர் வந்தவர்களில் நடிச்சுட்டு போனது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை அந்த இடத்துல வைக்கிறார். யார் அந்த ஒரு சில நடிகர்கள் பேர் சொல்லலை. சரி, ஓகே. அடுத்த ஒரு பாயிண்ட், நியூ இயர் டயத்தில் நான் வந்து எப்பயுமே rajinikanth அவர்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லுவேன்.
இந்த வாட்டி நான் வாழ்த்து சொல்லலை, நான் வந்து ஒரு பிஏக்கு மெசேஜ் பண்ணேன், இந்த மாதிரி இந்த விஷயம் துக்கம் நடந்தனால நான் சொல்லலை அப்படின்னும் போது எனக்கு அவர் வந்து திருப்பியும் வந்து ரிப்ளை பண்ணிட்டார். இல்லை, நீங்கள் உங்களை நான் ரெண்டு நாள் அங்கே பார்த்தேன், நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, உறக்கம் இல்லாமல் இருக்கீங்க, உடம்பு பார்த்துக்குங்க, நல்லா இருந்துக்குங்க அப்படின்ற மாதிரி rajinikanth அவர்கள் ரொம்ப பெரிய மனசோடு சொன்னார் அப்படின்னு ஒரு பதிவு பண்ணுறார். பாயிண்ட் மூணாச்சா. நாலாவது பாயிண்ட், இனி விஜயகாந்த் மாதிரி ஒருத்தர் இந்த மாதிரி திரையுலகிலிருந்து வந்து தலைவராகவும் இந்த மாதிரி ஒரு பேரும் எடுக்க முடியாது. அவர் யார் நினச்சாலும் இனி வரப்போகிற அரசியலுக்குள்ளே, இனி அரசியலில் இருக்கவங்களும் சரி, இனி அரசியலில் வரப்போகிறவங்க நினச்சாலும் சரி, இவர் மாதிரி ஒரு பேரை எடுக்க யாருக்கும் தகுதி இல்லை. தேமுக தே தேமுதிக மட்டும்தான், தலைவர் மட்டும்தான் அதுக்கு தகுதியானவர் அப்படின்ற ஒரு பதிவையும், இனி வரப்போகிற தேர்தலில் விஜயகாந்த் அவர்கள் கண்ட கனவை அந்நியார் அவர்கள் வழி நின்று நாங்கள் இந்த கட்சியை ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்னு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் இதில் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டாரு மீசை ராஜேந்தர் அவர்கள். ஓகேங்களா? ஃபைன். விஜய் அவர் நல்லவர் இல்லைப்பா, விஜய் நன்றி கெட்டவர்ப்பா, விஜய் அவர்களுக்கு விஜயகாந்தை மதிக்க தெரியலப்பா. எல்லா பாயிண்ட்டும் நீங்கள் சொல்லிட்டீங்க, எல்லாத்தையும் நீங்கள் சொல்லிட்டீங்க. திருப்பி நான் ஒரு கேள்வி கேட்குறேன். விஜயகாந்த் இரங்கல், விஜயகாந்த் இறந்தப்ப விஜய் அவர்கள் அங்கே வந்தார், அப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. நீயே இல்லை, நீ இல்லை ராமீச, நீ இல்லை, ஓகே, நீ அந்த இடத்துல இல்லைப்பா, நீ ஒன்றுக்கு போயிட்ட. வந்ததுக்கப்புறம் தொண்டர்கள் சத்தம் போட்டதான் தெரியுதுன்ட்டு. நியூ இயர் விஷுக்கு rajinikanthுக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ண முடியல, விஷ் பண்ணலை, இந்த சூழ்நிலையெல்லாம் நான் விஷ் பண்ணலை அப்படின்னு பிஏக்கு மெசேஜ் பண்ண தெரிஞ்ச உனக்கு விஜய் அவர்களை இப்படி அவமானப்படுத்திட்டாங்களே, அது உன் தலைவருடைய இரங்கல்ல அப்படின்னும் போது விஜய் அவர்களுடைய பிஏக்கோ இல்லை வேறு யாரோ அவருடைய சொந்த பந்தத்துக்கோ இல்லை அப்பாவோ யாருக்கோ ஃபோன் பண்ணி இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு, இது வந்து நாங்கள் எதிர்பார்க்காத ஒன்று, நாங்கள் பெருசாக ம அதுக்கு ம மனசார மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு ஏன் சொல்ல துப்பு இல்லை உங்களுக்கு? இப்போ இந்த மீடியாவில் உட்காந்துக்கிட்டு அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் அதுக்கு நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்குறேன்னு மீடியாவில் ஏன் சொல்கிற? இப்போ பர்சனலாக அதை நீ ஃபோன் பண்ணி நான் சொல்லிட்டேன், நான் கேட்டுட்டேன்னு சொல்லியிருந்தேன்னா கூட நீ நல்லவன், சரி, நீ சொல்லலை.
பிரேமலதா அவர்கள், ஓகே, பிரேமலதா அவர்கள் ஃபியூனரல் அப்போ கட்சியை இனி அவங்க தான் தாங்கி நிறுத்தணும் போது இந்த நல்ல நாளில் இனிமே சபதம் எடுப்போம், நம்ம கட்சியை கொண்டு போவோம்னு சொல்ல தெரிஞ்ச அந்த ஸ்ட்ராங் லேடி. ஏன்னா அவங்களும் நினச்சிட்டு இருக்காங்க ஜெயலலிதா மேடம் மாதிரி அவங்கள அயன் லேடி, அந்த லேடி இந்த லேடி சொல்லணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஆசையில் இருக்கலாம். தப்பு கிடையாது, ஒவ்வொரு மனுஷனுக்கும் எல்லாமே ஆசை இருக்கட்டும், அது மாதிரி அவங்களுக்கும் இருக்கலாம். ஆனால் என்னதான் பிரச்சனை இருந்தாலும் எவ்வளோதான் வன்மம் இருந்தாலும் உங்களுடைய கணவன் இறந்த ஒரு விஷயத்துக்கு விஜய் அவர்கள் வரும்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இந்த டெத்துக்கு அப்புறம் பிரேமலதா ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ப்ரெஸ் மீட் நான் பார்க்கல. அந்த ப்ரெஸ் மீட்டில் ஒரு வேளை மன்னிப்பு கேட்டாங்கன்னு எனக்கு தெரில, கேட்டிருந்தானே ஓகே, பஸ் கேட்கல அப்படின்னா இந்த மாதிரி தம்பி விஜய் அவர்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, என்னுடைய கணவர் இரங்கல் விஷயத்தில் நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்களா? எனக்கு தெரில. சப்போஸ் நீங்கள் விஜய் ஃபேன்ஸோ இல்லை மற்ற யாருமோ இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் சரி, பிரேமலதா அவர்கள் இந்த விஷயத்துக்கு கண்டனம் தெரிவித்து தொண்டர்களை கண்டித்து இதுக்கு நாங்கள் வந்து விஜய் அவர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு பிரேமலதா பதிவு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நான் சல்யூட் பண்ணுறேன் உங்களுக்கு. நீங்கள் வந்து உண்மையாலுமே விஜய் அவர்களை எதிரியாக பார்க்கல, ஒரு விஜய் நன்றி கேட்டவராகவே இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு நான் வச்சுக்கிறேன். அவர் வந்து விஜயகாந்த் அவர்களை பார்க்கல அப்படின்னே வச்சுக்கலாம். பட் நீங்கள் இதை செய்யலை அப்படின்னா அப்போ நீங்கள் யார்? என்னோடய கொஸ்டின் அதான் வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா, விஜயகாந்துக்கு ரெண்டு பையன், ஒருத்தன் சண்முக பாண்டியன், இன்னொருத்தன் விஜய் பிரபாகரன். சரி, பிரபாகரன் கூட நம்ம தலைவர், அவருடைய பற்றுல பிரபாகரன் பேர் வச்சிட்டாரு விஜயகாந்த். அப்போ விஜய் பிரபாகரன் ஏன் வைக்கணும்? அந்த விஜய் யார்? இவரா? அப்பாவா விஜயகாந்தா? அப்போ விஜய் பிரபாகரன் வச்சார்னா சண்முக பாண்டியன் வைக்காமல் விஜய் பாண்டியன் தானே வச்சுருக்கணும், இல்லை விஜய் சண்முகம் தானே வச்சுருக்கணும். சார் ரெண்டு பையனுக்குமே விஜய் அப்படின்னு வச்சார்னா நான் தன்னுடைய பேரை அடமொழியாக வச்சு அதுக்கப்புறமா பையன் பேரை வச்சேன்ற மாதிரி போயிடலாம். அதனால் ஒருத்தனுக்கு மட்டும் விஜய் பிரபாகரன், ஒருத்தனுக்கு மட்டும் சண்முக பாண்டியன். அப்போ விஜயகாந்த் அவர்கள் விஜயை வி தம்பியாக தான் நினச்சிருக்காரு. தனக்கு சு கூட பிறந்த தம்பி அவருக்கு இருக்காரா இல்லை இருந்தாரா இல்லையான்னு எனக்கு தெரியல, இருந்தால் நீங்கள் சொல்லலாம். பட் விஜய் அவர்களை என் தம்பி அப்படின்னு ஒரு படத்துலேயே சொல்லியிருப்பார். என்ன நீங்கள் அழிச்சிடலாம், ஆனால் என் தம்பி அப்படி என் தம்பி விஜய் வருவான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருப்பார். ஒருவேளை அவர் தம்பியாக நினச்சிருந்துருக்கலாம், உண்மையான தம்பியாகவே நினச்சி தான் விஜயோட பேரை விஜய் பிரபாகரன், பிரபாகரன் மேலே இருக்க பற்றுலையும் விஜய் மேலே இருக்க அன்புலையும் விஜய் பிரபாகரன் பேர் வச்சுருந்துருக்கலாம் விஜயகாந்த். அந்த காலகட்டத்தில் பிரேமலதா அவர்களால் ஒன்றும் பண்ண முடியல. விஜயகாந்த் அவர்கள் என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ நினச்சாரோ அது எல்லாத்தையும் பிரேமலதா அவர்கள் தடுக்க முடியல. அவங்க ஒரு மனைவியாக இருந்து எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ண மாதிரி தான் அவங்களே அவங்க காமிச்சிக்கிட்டாங்க. ஸோ இங்கெல்லாம் தான் இதெல்லாம் தான் சந்தேகம்லாம் வருது நிறையா. என்னென்னா, ஒரு பொண்டாட்டி சொல்கிறத புருஷன் கேட்கலன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே புருஷனை வந்து ஏதாவது ஒன்று பண்ணித்தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்துடுது. அப்படி தான் எனக்கு தோணுது. ஏன்னா நீங்கள் ஆஸ் அ பெண்மணியாக உங்களுக்கு வந்து ஒரு அம்மா, ஒரு பொண்டாட்டி, அப்புறம் பிள்ளைங்களுக்கு அம்மா, சாரி பிள்ளைங்களுக்கு ஓகே, உங்கள் ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபு, பிள்ளைங்களுக்கு அம்மா, அப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒரு கட்சி தலைவரோட மனைவி, அப்புறம் இப்போ அந்த கட்சி தலைவர் போயிட்டாருன்னா அந்த கட்சி தலைவர் கா கா காப்பாற்றுறதுக்கான பொதுச் செயலாளர், இவன் அந்த கட்சியை கொண்டு வள வழி நடத்த வேண்டிய ஒரு பொறுப்பில், இப்படி பல பொறுப்பை நீங்கள் அவரை கல்யாணம் பண்ண காலத்துலேருந்து ஏற்றெடுத்து வந்துட்டீங்க. பட் அவருடைய சொத்தை அவர் மக்களுக்கு வாரி வழங்கும்போது உங்களால் அதை தடுக்கவும் முடியலை, அதை ஏற்றுக்கவும் முடியலை அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ஹாப்பி நியூ இயருக்கு rajinikanth வாழ்த்த வேண்டிய அவசியம் யாருக்கும் கிடையாது தம்பி, யாருக்குமே கிடையாது. நம்ம யாருக்குமே ஹாப்பி நியூ இயருக்கு யாரையும் வாழ்த்தலைன்னா கூட பெருசாக நினச்சிக்க மாட்டாங்க. அதாவது நம்ம இதில் தமிழில் ஒரு பழமொழி இருக்குது, நல்ல விஷயத்துக்கு கூப்பிட்டா போ, கெட்ட விஷயத்துக்கு கூப்பிடலைனாலும் போ, அதுதான் பண்பு. புரியுதுங்களா? ஸோ நல்ல விஷயத்துக்கு கூப்பிட்டாங்களா இல்லையான்னு தெரியாது. அதாவது விஜயகாந்த் அவர்கள் நல்லா இருக்கும்போது விஜயை வந்து பார்க்குறதுக்கு அனுமதிச்சாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் விஜயகாந்த் இறந்துட்டார் அப்படின்னும் போது அது கெட்ட விஷயம். அதுக்கு இவங்க சொல்லணும் அவங்க சொல்லணும் அவசியம் கிடையாது. என் காதுக்கு வந்துருச்சு அப்படின்னா, எனக்கு பிடிச்சவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா என்கிட்ட யாருமே சொல்லலைனாலும் நான் போயிடுவேன். இதுதான் மனிதனோட இயல்பு. கடைசியாக அவரை போய் ஒரு வாட்டி பார்த்துடணும் ஆசையாக அப்படின்றது அது வந்து ஆசை தான். ஏன்னா அதுக்கு மேலே அந்த முகத்தை நம்ம ரியல் ஃபேஸை பார்க்க முடியாது, படத்தில் தான் பார்க்க முடியும். அதனால தான் அந்த கடைசி அந்த முகத்தை போய் எப்படியாவது பார்த்தோன்னா, அது அவன் நல்லவனோ கெட்டவனோ பிடிக்குதோ பிடிக்கலையோ, அவன் யாரானா இருந்துட்டு போட்டோம், ஆனால் எனக்கு அவரை பிடிச்சிருக்கும், பல பகை வந்திருக்கும், ஒரு கட்டத்தில் நாங்கள் பிரிஞ்சிருப்போம், ஆனால் அவங்க இறந்துட்டாங்கன்னா போய் பார்ப்போம். இதுதான் மனித இயல்பு. அந்த ஒரு மனித இயல்பு, அந்த பண்பை தான் விஜய் அவர்கள் இந்த இடத்துல காமிச்சிருக்காரு. ஸோ இதில் விஜயகாந்துக்கும் விஜய்க்கும் பெருசாக பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அதை நம்ம நேரடியாக எங்கேயுமே பார்க்கல. அவர் நல்லா இருந்த டயத்தில் வரைக்கும் நம்ம பார்க்கல. அப்போ பார்த்துருந்தோம்னா கூட சரி விஜயகாந்த் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் பிரச்சனைன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா இந்த வீடியோவில் வடிவேல் அவர்கள் வரல அப்படின்னு கேட்கும்போது வடிவேல் அவர்கள் வந்து யாருக்கு வேலை பார்த்தாரு? டிஎம்கேக்கு தானே வேலை பார்த்தாரு. டிஎம்கேலேருந்து எல்லாருமே வந்துட்டாங்க. இப்போ வடிவேல் வரல அப்படின்னும் போது நம்ம ஏங்க பெருசாக எடுத்துக்கணும்? அது அவருடைய இஷ்டம். அவர் வர்றதும் வராமல் இருக்கிறது அவருடைய இஷ்டம்னு சொல்ல தெரிஞ்ச மீசைக்கு இதே விஜய் வரலைன்னா நீ என்னென்ன சொல்லியிருப்ப? இப்போ நல்லா இருக்கும்போது விஜய் வந்து பார்க்கலைன்றத காரணமாக வச்சு தானே நன்றி கெட்டவன் நன்றி கெட்டவன் நன்றி கெட்டவன் பதிவு பண்ணுறீங்க. ஏன் மீசை நான் கேட்குறேன், நன்றி கெட்டவன் பதிவு பண்ணுறீல்ல விஜயகாந்த் வந்து பார்க்கலைன்னு. நீ விஜயகாந்த் வந்து பார்க்கலைன்னு நீ பதிவு பண்ணும்போது விஜய் அவர்கள் பர்மிஷன் கேட்டாரா இல்லையா அப்படின்றதுக்கு அத்தாச்சி ப்ரூஃபு அவர் விட்டால் தான் உண்டு. பட் அதை செய்ய மாட்டார். ஏன்னா மனுஷன் இறந்து போயிட்டார், இன்னும் என்ன செஞ்சு என்ன பிரயோஜனம்? ஸோ அப்படி இருக்கும்போது அவர் அதை செய்ய மாட்டார். அப்போ நீ என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டே இருப்ப, அதை கேட்டுக்கிட்டே இருக்க முடியுமா? இதுதான் இங்கே வடிவேலுக்கு சப்போர்ட் பண்ணுற மீசை. இத்தனைக்கும் விஜயகாந்தோட இந்த நிலைமைக்கு முழு காரணம் வடிவேலு, அப்படி தான் நான் சொல்லுவேன். டிஎம்கேல சேர்ந்து என்னைக்கு இவர் வந்து இவர் குடிகாரர் அப்படி இப்படின்னு இவர் உருவ கேலி அந்த கேலி இந்த கேலி எல்லாம் பண்ண ஆரம்பித்தாரோ, வடிவேலு கூட மீம் ட்ரோல்னு போட்டு இவங்க எல்லாத்தையும் விஜயகாந்தை டார்கெட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ முக்கியமான காரணம் வடிவேலு. ஸோ வடிவேலு வரலையான்னு கேட்கும்போது அது அவருடைய இஷ்டம்னு சொல்ல தெரிகிற மீசைக்கு விஜயகாந்த் அவர்கள் உடம்பு முடியாமல் இருக்கும்போது விஜய் அவர்கள் வந்து பார்க்காமே இருந்திருந்தா கூட அது ஏன் விஜயோட இஷ்டம்னு சொல்ல தெரில. இப்போ நான் என்ன கேட்குறேன், விஜயை தூக்கி விட்டதை விட வடிவே வடிவேலை தூக்கி விட்டதை விட விஜயை தூக்கி விட்டது பெருசா? அதான் இங்கே கொஸ்டின். ஏன்னா விஜய் ஒரு படத்தில் தான் இவர் நடித்தார், யார்? விஜயகாந்த். ஆனால் வடிவேலு கூட விஜயகாந்த் எத்தனை படத்தில் நடிச்சிருக்காரு? அப்போ இங்கே யார் பெரிய ஆள்? ஸோ அப்போ வடிவேலு மாதிரி சைலண்ட்டாக ஒரு காமெடியனாக இருந்தால் அப்போ நீங்கள் கண்டுக்க மாட்டீங்களா? இப்போ ஒரு ஒரு ஹீரோவாக இருக்கனால தான் நீங்கள் சீன்றீங்களா, இல்லை இவர் அரசியலுக்குள்ளே வந்துட்டாருன்றனால சீன்றீங்களா? அதுதான் இங்கே கேள்வியாக இருக்குது. ஸோ தன்னுடைய கணவர் இன்சிடெண்ட்டில் நடந்த ஒரு விஷயத்துக்கு தன்னுடைய தம்பி மாதிரி பாவித்த ஒரு மனிதனுக்கு இப்படி ஒரு இன்சிடெண்ட் நடந்துருச்சுன்னு பிரேமலதா அவர்களும் வருத்தம் தெரிவிக்கலை, அவரோட மயனும் வருத்தம் தெரிவிக்கலை. கட்சியாக இருந்து புதுசாக கட்சியிலேருந்து பொது செயல ஆஸ் அ பொதுச் செயலாளராக ஒரு அறிக்கை விடலை. மீசை தான் இப்போ எல்லா இடத்துலையும் உட்காந்து பதிவு பண்ணிகிட்டு இருக்காரு. இப்படி நடந்துச்சா நான் சார்பாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் சார்பாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இதே மீசை தான் ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆன டயத்துலையும் சூப்பர் ஸ்டாருக்கு விஜய் போட்டியா அப்படின்னு பேசி இவருக்கு நன்றி இருக்கா அப்படின்னு நீ பேசின மீசை இன்னைக்கு திருப்பியும் நன்றி சொல்லி நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லி பதிவு பண்ணிருக்கேன். அண்ணி வந்து என்னை வந்து வாயடைச்சிட்டாங்க, அதனால் நான் விஜய் பற்றி பேசலை, இல்லைன்னா பேசிகிட்டே இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி இப்போ திருப்பியும் இதே மீசை எடுக்கிற அளவுக்கு பெட்டு கட்டுற அளவுக்கு தில்லு இருக்குது அப்படின்னா அப்போ மீசைக்கு என்ன தில்லு இருக்கும்? ஆ மீசைக்கு என்ன தில்லு இருக்கும்? ஏன்னா அவர் கிளைமேக்ஸில் முடிச்சது என்னென்னா, இனி விஜயகாந்த் மாதிரி ஒருத்தர் உருவாக முடியாது, அப்படியே இருந்தாலும் சரி, இனி ஒருத்தர் திரைத்துறையிலிருந்து அரசியலுக்குள்ள வந்தாலும் சரி விஜயகாந்த் ஆக முடியாது, அப்படி ஆயிட்டானா மீசை எடுத்துக்கிறேன், திருப்பியும் மீசை எடுக்கிற டாப்பிக்கில் கை வைக்கிறாப்புல மீசை. ஏற்கனவே லியோ சக்ஸஸில் மீசை எடுக்கிறேன்னு சொல்லியே மீசை எடுக்காமல் ஊரே மாற்றினா டுபாக்கூர். இப்போ திரும்பியும் இவர் மாதிரி இன்னொருத்தர் அரசியலில் வந்து சாதிச்சிட முடியாது. இவர் மாதிரி வேலைகள், இவர் மாதிரி இவருடைய செயல்கள், அதாவது செய்கிற செயல்கள், அதாவது அதை பதிவாக சொல்லலை இது இதுன்னு. விஜயகாந்த் மாதிரி எல்லாம் செஞ்சுட்டா உடனே விஜயகாந்தெல்லாம் ஆயிட முடியாது, இவர் மாதிரி இன்னொருத்தர் வர முடியாது அப்படின்னு நீ சொல்கிற. அப்படி வந்துட்டால் நான் மீசை எடுத்துக்கிறேன்னு திருப்பியும் சொல்கிறேன். மீசை உனக்கு என்னதான் ஏன் பிரச்சனை? உன் மீசை தான் பிரச்சனை, எடுத்துரு. ஆல்ரெடி நீ எடுத்துருக்கணும். நீ சரியான ஆம்பளையாக இருந்தேன்னா, ஒரு அப்பனுக்கும் ஆயாளுக்கும் பிறந்ததுன்னா என்னன்னு எடுத்துருக்கணும். ஆனால் நீ எடுக்கலை. நீ அங்கேயே ஏகப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டை மாற்றி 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 பேசினவன். அப்படி இருக்கும்போது இங்கே நீ ஏன் எப்படி மாற்றி பேசாமல் இருப்ப? ஸோ நண்பா வயசு நல்லா தெரிஞ்சுக்குங்க. இதில் ஒட்டு மொத்தமாக கிளியராக விஜய் மேலே வன்மம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்றது கேரண்டிட். இதில் மாட்டுக்கிறதே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு இன்சிடெண்ட்டை இவங்க தான் பண்ணியிருக்கணும், இவங்க மூலியமாக தான் பண்ணியிருக்கணும், இவங்க தான் செஞ்சுருக்கணும். ஏன்னா மீசை ரஜினி வரும்போது அங்கே இருந்தார், நடிகர் சங்கங்கள் வரும்போது அங்கே இருந்தார், அதில் வந்து குறை கண்டுபிடிக்கிறார், இவங்க வந்தாங்க அவங்க வந்தாங்கன்னு குறை கண்டுபிடிக்கிறார். ஆனால் விஜய் வரும்போது மட்டும் இல்லைப்பா. ஆனால் விஜய் வரும்போது மட்டும் ஒரு ஒன்றுக்கு வந்துச்சு. விஜய் வர்றாருன்னு தெரிஞ்சால் அங்கே இருக்க கூட்டத்துலேயே எல்லாருமே விஜய் பின்னாடி தான் பாதி பேர் இருப்பாங்க. அதான் உண்மை இன்றைக்கி இருக்க ஸ்டேட்டஸில். ஆனால் உனக்கு தெரியல. உன் தலைவர் சம்பவ ச சம்பவத்தில் இப்படி நடந்ததுக்கு நீங்கள் மீடியாவில் ஓஸ் இதில் மட்டும்தான் மன்னிப்பு கேட்டுவீங்க. ஆனால் நீங்கள் உங்கள் கட்சி சார்பாக பொதுவாக அறிக்கை விட மாட்டீங்க, நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம் இப்படி சம்பவம் நடந்துருச்சுன்னு. உண்மையை சொல்லப்போனால் விஜயகாந்த் அவர்கள் நல்லா இருந்திருந்தால் இந்த சூழ்நிலையே இருந்திருக்காது. ஆனால் இப்போ நிறையா மீடியா சொல்கிற மாதிரி, நிறையா மற்றவங்க சொல்கிற மாதிரி விஜயகாந்தோடைய இந்த நிலைமையை இவங்க தான் இப்படி ஆக்கிட்டாங்களோ. ஏன்னா கல்யாணம் பண்ண காலத்திலிருந்தே பொண்டாட்டி கூட இருந்து இவங்க வந்து விஜயகாந்துக்கு சேவ் பண்ணுற மாதிரி, அதை பண்ணுற மாதிரி, இதை பண்ணுற மாதிரிலாம் மனைவியை வந்து காமிச்சிருந்தாங்க. அவங்களே காமிச்சிட்டாங்க அவர் புருஷனை டேக் கேர் பண்ணிக்கிற மாதிரி. உண்மையை சொல்லப்போனால் வசதி வாய்ப்பு இருக்கிற இடத்துல புருஷனை பொண்டாட்டி தான் ஃபுல் டைம் பார்த்துக்கலாம் கிடையாது. பர்சனல் நர்ஸ் வச்சும் பார்த்துக்கலாம், பசங்க கூட இருந்து பார்த்துக்கலாம் அவசியம் கிடையாது. எல்லாத்துக்கும் பர்சனல் வந்துருக்கலாம். இந்த சேவ் பண்ணுறது எடுக்கிறதெல்லாம் ஒரு வீடியோ எடுத்து போகிறது பெரிய விஷயம் கிடையாது. இதெல்லாம் உடனே பார்த்து சென்டிமெண்டலாக பார் எப்படி பார்த்துக்கிறாங்க பொண்டாட்டி புருஷனை, இது ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குற மாதிரி தான். அப்படி தான் இப்போ தோணுது எனக்கு. ஏன்னா நீங்கள் உண்மையாலுமே உங்கள் கணவனை மதிச்சிருந்தா, உங்கள் கணவன் உண்மையாலுமே விஜய் மேலே பாசம் வச்சுருக்கான்றது உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா, விஜய் அவர்கள் உங்கள் கணவன் மேலே உண்மையாலுமே பாசம் வச்சுருக்கான்றதும் உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா, நீங்கள் விஜய் அவர்கள் வந்தே பார்க்கல அப்படின்றது உண்மையாக இருந்தாலுமே உங்கள் கணவர் இரங்கல்ல விஜய் அவர்களை செருப்பு வீசி தாக்குற விஷயத்தை நீங்கள் வன்மையாக கண்டிச்சிருப்பீங்க. உங்கள் தொண்டர்களுக்கு மிக கடுமையாக நீங்கள் அதுக்கு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பீங்க கொடுத்துருப்பீங்க. அண்ட் நீங்கள் பர்சனலாக விஜய் அவர்களுக்கு ஃபோன் பண்ணலையோ இல்லை வேறு ஏதோ வழியிலையோ மன்னிப்பு கேட்டிருப்பீங்க. ஆனால் இது எதையுமே நீங்கள் செய்யலை அப்படின்னும் போது, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பேசுகிற மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னும் போது, இந்த விஷயம் உங்களுடைய கட்சி வளர்கிறதுக்கும் விஜய் அவர்களுடைய பேரை கெடுக்கிறதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்றது மட்டும் எனக்கு நல்லா புரியுது. பட் ஒரு விஷயம் நான் பிரேமலதா மேடம் உங்களுக்கு சொல்ல விரும்ப சொல்ல விரும்புகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, விஜயகாந்த் அவர்கள் சுயமாக சிந்தனையோடு இருந்த வரைக்கும் அவர் ஜெயிச்சுட்டே இருந்தார். என்னைக்கு நீங்களும் உங்கள் குடும்பமும் அவருக்கு அழுத்தம் கொடுத்து அவரை இன்னொரு கூட கூட்டணி வச்சு சேருங்க பண்ணுங்கன்னு நீங்கள் ஆரம்பிச்சிங்களோ அன்னையிலேருந்து டவுன்ஃபால் விஜயகாந்த் அன்னையிலேருந்து போனார். ஸோ ஒரு மனிதன், ஒரு ஆண் வாழ்வதும் பெண்ணாலே வீழ்வதும் பெண்ணாலே, இதுதான் உண்மை. விஜயகாந்த் அவர்கள் வாழ்ந்தார், அவரோட திறமையில் உழைச்சார், பண்ணாலும் வச்சாலும் நீங்கள் அந்த டயத்தில் அவருடைய மனைவியாக இருந்தாலுமே உங்களுடைய துணையோடு அவர் வாழ்ந்தார். ஆனால் உங்களுடைய பேராசை அவரை வீழ்த்திருச்சு. அதுதான் உண்மை. அது அது காலம் பதில் சொல்லும், அதுக்கு காலம் பதில் சொல்லும். கண்டிப்பாக மீசை மீசை எடுக்கிற காலம் ஒன்று வரும். லியோ படத்தில் நீ ஏமாற்றிட்ட மவனை, இந்த வாட்டி உன்னை விடவே மாட்டோம். நீ சொன்ன தெரியுமா, உன் தலைவர் மாதிரி இன்னொருத்தர் வரவே முடியாதுன்னு. அப்படிலாம் உலகத்தில் ஒன்று கிடையவே கிடையாது. ஒன்றுக்கு மேலே ஒன்று, அப்பனுக்கு மேலே அப்பன் உலகத்தில் இருந்துக்கிட்டே இருப்பான், வந்துக்கிட்டே இருப்பான். அதுதான் உலக நியதி, அதுதான் இயற்கை. அதை மாற்றவே முடியாது. ஏன்னு கேட்டால் எம்ஜிஆருக்கு மேலே இப்போ விஜயகாந்த் நீ சொல்லிடுவியா? இப்போ நான் கேட்குறேன் மீசா, நீ சொல்லியா எம்ஜிஆருக்கு மேலே நீ மீ எம்ஜிஆருக்கு மேலே விஜயகாந்த் தான் அப்படின்னு நீ சரியான ஆம்பளையாக இருந்தால், அப்பனுங்க ஆத்தாளுங்க பிறந்தவன் தான் நீ சொல்லிட்டு நீ வெளில போயிருப்பாக்கலாம். சொல்ல மாட்டீங்க. அப்போ எம்ஜிஆருக்கு மேலே யாருமே கிடையாதுல்ல, விஜயகாந்த் தான். அப்போ இப்படி தான் நம்ம வச்சுக்கணும். எம்ஜிஆருக்கு மேலே விஜயகாந்த் கிடையாது, விஜயகாந்துக்கு மேலே இன்னொருத்தர் கிடையாது, சிவாஜி கணேசனுக்கு மேலே இன்னொருத்தர். இப்படித்தான் நம்ம சொல்லிக்கணுமே, நம்மளாக நம்மளை சொல்லிக்கணுமே ஒழிய உள்ளே இருக்க மனசுக்கு தெரியும் யார் யாருக்கு மேலே அப்படின்னு. ஸோ அதனால் இந்த சேலஞ்சு பண்ணிவிட்டு வெத்து பந்தா காமிச்சிட்டு பப்ளிசிட்டி தேடிக்கிட்டு கடைசியில் நான் அப்படி சொல்லிட்டேன் இப்படி சொல்லிட்டேன் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு தெரிகிற மீசை இதோட நிறுத்திக்க.
அவ்வளோதான் சொல்லுவோம். ஏன்னா தேவையில்லாமல் அந்த விஜயகாந்த் அவர்களுடைய நல்ல விஷயத்தை மட்டுமே பகிர்ந்துக்கிட்டு இருக்க மீடியா நீ திருப்பி திருப்பி இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது விஜயகாந்த் அவர்களும் தவறு செஞ்சிருப்பார், கண்டிப்பாக செஞ்சிருப்பார். மனுஷன் தானே, எல்லாம் எங்கேயோ ஒரு இதில் செஞ்சுருப்பாங்க. அப்புறம் அதை நோண்டி எல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. தேவையில்லாமல் தலைவருக்கு பேர் கெட்டு போயிடும். அதை புரிஞ்சுக்கிட்டு பிரேமலதா அவர்களும் சரி, விஜயகாந்த் அவர்களும் சரி, மீசையும் சரி, கொஞ்சம் நாகரிகத்தோடு நடந்துக்குங்க. உங்களுக்கு விஜய் அவர்களை பிடிக்கலையா நிறுத்திடுங்க, அவரை பற்றி பேசாதீங்க. அவரை பற்றி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் அவர் வெளில போயிட்டுருக்காரு, நீங்கள் உங்கள் வெளில போங்க, உங்கள் கட்சியை கொண்டு போங்க, என்ன பண்ணுங்கள். இதோட நிறுத்திக்கிங்க. இந்த வீடியோ யார் பார்ப்பீங்க பார்க்க மாட்டேன்னு தெரியாது. பட் பண் பார்த்து நிறுத்திக்கிட்டிங்கன்னா சந்தோஷம். நிறுத்தலை அப்படின்னா ஆப்வியஸ்லி அஃப்கோர்ஸ் நான் சொன்ன மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்தை நீங்கள் கமெண்டில் போடுங்க கைஸ். ஏன்னா இந்த நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா ரொம்ப வன்மம், ரொம்ப வன்மம் இருக்குது மக்களே, ரொம்ப வன்மம் இருக்குது. என்னால் அக்செப்ட் பண்ண முடியல. ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அண்ட் then signing off. என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். Love you all, take care, bye.